திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அருகே உள்ள முரட்டுப்பாளையத்தில் அதிமுக சார்பாக அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் பொதுமக்களை கூட்டம் கலையாமல் இருப்பதற்காக அதிமுக நிர்வாகிகள் சார்பில் புதிதாக ஒரு யுக்தி கையாளப்பட்டது. குலுக்கல் முறையில் கூட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு தங்க நாணயம், grinder, gas stove, fan, iron box, hot box, bureau என மொத்தம் 60 பரிசு பொருட்கள் அறிவிக்கப்பட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்ற மேடை முன்பு வைக்கப்பட்டிருந்தது. முன்னதாக கூட்டத்தில் சுமார் 1000 பொதுமக்கள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் வாக்களிப்பீர் இரட்டை இலை என்ற டோக்கன் வழங்கப்பட்டு அதற்கு பின் தனித்தனி எண்கள் எழுதப்பட்டிருந்தது. பொதுக்கூட்டம் முடிந்த பின்பு 3 சிறுமிகள் கொண்டு குலுக்கல் முறையில் எண்கள் வாசிக்க வாசிக்க அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. பரிசு பொருட்கள் இல்லாதவர்களுக்கு தட்டு வழங்கப்பட்டது. பொதுவாக பெரிய அரசியல் கூட்டங்களில் தலைவர்கள் பேசத் தொடங்கியதும் கூட்டம் குறையத் தொடங்குவது வழக்கம். ஆனால் அதிமுகவின் இந்த புதிய யுக்தியால் பரிசு மழையால் கூட்டம் மாலை 6 மணி முதல் 10 மணி வரை கலையாமல் அப்படியே இருந்தது. விழா ஆரம்பிக்கும் பொழுது அதிமுக கூட்டங்களில் பெரும்பாலும் எம்ஜிஆர் பாடல்களுக்கே நடன கலைஞர்கள் நடனமாடுவது வழக்கம். ஆனால் இந்த கூட்டத்தில் விஜயின் பாடலுக்கு நடன கலைஞர்கள் நடனமாடினர்.